நாத்தாக்கால இருக்கக்கூடியவர்களை எப்படி சீமான் சிந்தனை திறனற்றவர்களாக வைத்திருந்தாரோ அதே மாதிரிதான் விஜயும் தன்னுடைய கட்சியில் சிந்தனை திறனற்ற கும்பலை வந்து சேர்த்துட்டே இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம்ல virtual warrior vishnu அப்படிங்கிறவர், அவர் தவெக கட்சியினுடைய விர்ச்சுவல் வாரியர் அப்படிங்கிறது தெரியுது. ஃபிளர்டிங் மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாரு. பாலியல் ரீதியாக சில மெசேஜஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாரு. அந்த பொண்ணு வீட்டுல போட்டு கொடுத்தோன்னா அந்த பொண்ணோட அண்ணன் வந்து சாத்து சாத்து சாத்துன்னு அந்த பையனை ஆளை சாத்திட்டார் விஷ்ணு.
அவ்வளவு காட்சி கேக்குதுன்னு நான் கேக்குறேன், சொல்லு. ஆ, இப்படிதான் இருப்பியா? எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிருக்க லைஃப்ல?
திமுகவில் ஏதோ ஒரு ஒரு உறுப்பினர் நிலையில் இருக்கக்கூடியவர் வந்து ஒரு தவறு செய்தால் அந்த கட்சிக்காரங்க யாரும் முட்டு கொடுத்து பேசவே மாட்டாங்க. அந்த தவேகாவினர் எப்படி பேசுறாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் திமுக ஆட்சியில இருக்கிறதுக்கு தான் காரணம். அந்த விஷ்ணுவை போய் அந்த பொண்ணோட அண்ணன் கவனிக்கும் போது பாக்கெட்ல வந்து காண்டம் பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாரு. வணக்கம். இந்தியாவுல அரசியல் நிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக அரசியல் அப்படிங்கிறது இரண்டு கொள்கைகளுக்கு எதிரான சண்டை, இரண்டு சித்தாந்தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சண்டை, பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு இடையே அவர்களுடைய அரசு இயல் குறித்து செயல்பாடுகள் குறித்து நடக்கக்கூடிய சண்டை அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலங்களையுமே சரி தற்கொலைகளிடையே சண்டை போட வேண்டிய ஒரு நிலைமை வந்து மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கு, தமிழ்நாட்டிற்கும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சின்னு ஒரு ஜாம்பி கும்பல் இருந்தது. ஏன்டா ஜாம்பி கும்பல்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு மூளையே கிடையாது, சிந்திக்கிற திறனே கிடையாது. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் கொள்கை அப்படிம்பாங்க. அதை பத்தி பேச சொன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா தமிழ் தேசியம் அப்படின்னு தற்சார்புன்னு பேசுவாங்க. தற்சார்பு தான் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு இப்படி ஒரு கொள்கை இருக்குமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தற்சார்புங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளாதார டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடிய கொள்கை. ஆனால் அவங்க பேசுற நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வேற, தமிழர்களின் உரிமை சார்ந்தது, சுயாட்சி சார்ந்தது. ஆனால் அது குறித்து அவங்க பேசவே மாட்டாங்க, கருத்தியல் ரீதியா பேச மாட்டாங்க, ரொம்ப ஆபாசமா தான் அவங்க பேசுவாங்க. பெண்கள் அப்படின்னா கேட்கவே வேண்டாம். அந்த கட்சியில் இருப்பவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சினா என்ன, அவர்களுடைய பணி என்ன, இந்தியாவில் அரசியல் கட்சிகளோட நிலைமை என்ன, மாநிலங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது. கருத்தியல் ரீதியா பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு தலைமை பொறுப்புனா என்ன, தலைமை பண்புனா என்ன அப்படிங்கறதும் தெரியாது. தலைமை பொறுப்புல ஒருத்தர் வந்து உட்காரணும்னா என்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கறதும் அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் வந்து சீமான் போன்ற ஆஹ் சில நபர்களுக்கு வந்து அவங்க முட்டு கொடுக்கிற நிலைமையில இருக்கிறாங்க. சீமான் மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் ஒரு பெண் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு கூட அவரோட பர்சனல் விஷயம் அப்படின்னு தான் நம்ம பேசுறோம். ஆனால் அவர் அந்த குற்றச்சாட்டை எதிர்கொள்ளும் பொழுது எப்படி நடந்துகிட்டாரு, பெண்கள் குறித்து எவ்வளவு மோசமாக பேசினார், ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவர் அப்படிங்கறதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது சீமானுக்கும் தலைமை பண்பு கிடையாது, அந்த கட்சியில இருப்பவர்களுக்கும் தலைமை பண்பில் யாரும் உட்கார வைக்கணுங்கிறது தெரியாது. மிக முக்கியமாக நாதாக்கா அப்படிங்கிறது வந்து தேர்தலின் போது ஓட்டு பிரித்து பணம் பார்ப்பதற்காக தொடங்கப்பட்ட ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில தமிழக வெற்றி கழகம்னு விஜய் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறுபான்மையினர் ஓட்டுகளையும் தலித் ஓட்டுகளையும் எப்படியாவது திமுக கிட்ட இருந்து பிரிச்சு வாங்கிடணும் அப்படின்னு. ஏன்னா அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு இவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள்.
சரி, அவங்கள திமுக இருந்து பிரிச்சு எடுக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஃபேஸ் தேவைப்படுது அப்படிங்கிறனால விஜய் இறக்கி விட்டுருக்காங்க. விஜய் இது வரைக்கும் வந்து மக்கள் பணியோ சமூக சார்ந்த எந்த கருத்துக்களோ இந்த தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட சிக்கலை வந்து எதிர்க்கும் விதமாகவோ அவர் இது வரைக்கும் எதுவுமே பேசல. சரி, அரசியலுக்கு வரல அதனால பேசலன்னு விட முடியாது. ஏன்னா சமூகத்தில் ஒரு ஒரு அதிகாரம் பெற்றவராக, அந்தஸ்து பெற்றவராக அவர் இருக்கிறார். அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு கிரௌட் இருக்கு. அவரை நம்பி பல கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலுவான ஒரு மனிதராகவே இருந்திருக்கிறாரு. அதை மீறியும் அவர் இந்த தமிழ்நாட்டினுடைய சிக்கல்கள் குறித்தோ, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் குறித்தோ, சுயாட்சி குறித்தோ, இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய சமத்துவம் குறித்தோ எல்லாம் அவர் எதுவுமே பேசல. இப்ப கட்சி வந்து கட்சி தொடங்கினோன்னா நான் பேசுவேன் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் முழுசா எதுவும் பேசல. அவருடைய செயல்பாடுகளை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது, ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிறாரு. ஆஹ் கட்சி தொடங்கின உடனே ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்புறமா நான் ஃப்ரீ டைம்க்கு அப்புறமா நான் வந்து மக்களுக்கான அரசியல் பேசுவேன் அப்படிங்கிறாரு. அப்படி பேசின சில மாதங்கள்லயே அவருக்கு ஓட்டு போட்டு அவர் வந்து முதலமைச்சராக ஆக்கிடணும் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு இருக்குது. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாத்தாக்கால இருக்கக்கூடியவர்களை எப்படி சீமான் சிந்தனை திறனற்றவர்களாக வைத்திருந்தாரோ அதே மாதிரிதான் விஜயும் தன்னுடைய கட்சியில் சிந்தனை திறனற்ற கும்பலை வந்து சேர்த்துட்டே இருக்கிறாரு. அண்மையில ஒரு விஷயம் நடந்துச்சு. தமிழக வெற்றி கழகம்ல விர்ச்சுவல் வாரியர்ஸ், அதாவது அந்த கட்சியினுடைய கொள்கைகளையும் செயல்பாடுகளையும் மக்கள் கிட்ட போய் எடுத்துட்டு போவதற்காக அந்த கட்சி உறுப்பினர்களாகவே இருக்கக்கூடியவர்கள் அல்லது இன்ஃபுளுயன்சராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு மீட்டிங் நடந்தது. என்னென்னதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவர்கள் தங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்காக கட்சிக்காரர்களையும் இன்ஃபுளுயன்சரையும் பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது. இப்ப ரீசெண்டா விஷ்ணு அப்படிங்கிறவர், அவர் நான் தவெக கட்சியினோட உறுப்பினர்னு சொல்றாங்க, இன்னும் சரியான இன்ஃபர்மேஷன் வரல. ஆனா தவெக கட்சியினுடைய விர்ச்சுவல் வாரியர் அப்படிங்கிறது தெரியுது. அவர் விஜய் விஜய் கட்சியினுடைய உறுப்பினராக இருப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரோட வீடியோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிகார துணியில உரிமை குரல்ல வந்து அவர் அந்த தவெக கூட்டங்கள்ல உட்கார்ந்து பேசுறது நமக்கு தெரியும். அந்த விஷ்ணுங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து ஃபிளர்டிங் மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாரு. பாலியல் ரீதியாக சில மெசேஜஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாரு. அந்த பொண்ணு வீட்டுல போட்டு கொடுத்தோன்னா அந்த பொண்ணோட அண்ணன் வந்து சாத்து சாத்து சாத்துன்னு அந்த பையனை ஆளை சாத்திட்டார். விஷ்ணு அப்படிங்கிற பேர்.
அவ்வளவு காட்சி கேக்குதுன்னு நான் கேக்குறேன், சொல்லு. ஆ? இப்படிதான் இருப்பியா? எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிருக்க லைஃப்ல? இல்ல ஈஸியா இருந்துச்சு என் தங்கச்சி கிட்ட பேசுறதுக்கு. உன் கூட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க எல்லாரையும் நீ இப்படிதான் பண்றியா?
இப்ப இந்த விஷயம் தெரிய வந்தோடனே எல்லோரும் வந்து அரசியல் களத்துல இருக்கவங்க பாருங்க உங்க கட்சிக்காரங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக திமுக கட்சிக்காரர்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னோம், திமுகவில் ஏதோ ஒரு ஒரு உறுப்பினர் நிலையில் இருக்கக்கூடியவர் வந்து ஒரு தவறு செய்தால் அந்த கட்சிக்காரங்க யாரும் முட்டு கொடுத்து பேசவே மாட்டாங்க. ஆமாம், அவர் செய்தது தவறு, கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க, பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்கன்னு சந்தோஷப்படுவாங்க. கட்சி செய்தது கரெக்ட், இது இன்னுமே வந்து செஞ்சிருக்கணும், இன்னும் ஸ்ட்ராங்கா செஞ்சிருக்கணும், கட்சியில் இப்படி சேர்ந்து அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கறத திமுக காரர்கள் பகிரங்கமாவே சொல்லுவாங்க. ஆனா இந்த தவெக விஷயம் விஷ்ணு விஷயத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அந்த தாவேக்காவினர் எப்படி பேசுறாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் திமுக ஆட்சியில இருக்கிறதுக்கு தான் காரணம், திமுக ஆட்சியில தான் இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு போடுறாங்க. It's me visa Visali அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி. அதை பார்க்கும்போது சிரிப்பு ஒரு பக்கம் சிரிப்பு வந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப கொடூரமா இருக்கு. இந்த இந்த அளவுக்கு தான் உங்களுடைய சிந்தனை திறனா?
பெண்களுக்கு எதிரான வன்முறை அப்படிங்கிறது காலம் காலமாக நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம் அப்படிங்கிறது பாலியல் ரீதியாக ஆணாதிக்கம், ஆண்கள் தான் வந்து திடமானவர்கள், உயர்ந்தவர்கள், பெண்களை விட மேலானவர்கள், எல்லா பாலினத்தை விட மேலானவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை காலம் காலமாக இருந்துட்டு இருக்கு. இந்த குடும்ப கட்டமைப்பு, சட் சமூக கட்டமைப்பு, புராண இதிகாசம், பழக்க வழக்கம் அப்படிங்கிற பேரால ஏற்படுது. இப்படி பல்வேறு காரணங்கள் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறது. இதையெல்லாம் எதிர்ப்பது அப்படிங்கிறது தான் பெண்களுக்கு எதிரான வன்முறையை குறைப்பதற்கு அல்லது இல்லாமல் செய்வதற்கு ஒரு வழி. இன்னொன்னு, பெண்களை ஒரு பக்கத்துல எம்பவர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சட்ட ரீதியாகவும், அதிகார ரீதியாகவும், பொருளாதார ரீதியாகவும், கல்வி ரீதியாகவும் பெண்களை அதிகாரப்படுத்துவது அப்படிங்கிறது, இது ரெண்டுமே பேரலா நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான். இதை மீறியும் பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்குது. அப்படி ஒரு கட்சிக்காரன் செய்யும் பொழுது அந்த கட்சியில் இருப்பவர்கள் என்ன செய்யணும்? ஆமாங்க, இது ரொம்ப தவறானது, இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? திமுக ஆட்சியில இருக்கிறதுனால தான் இப்படி இருக்கு. நாங்க என்ன விஷ்ணுவை போய் அந்த விஷ்ணுவை போய் அந்த பொண்ணோட அண்ணன் கவனிக்கும் போது பாக்கெட்ல வந்து காண்டம் பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாரு. இப்ப இதை எந்த கட்சி சப்ளை பண்ணுச்சு? இந்த அரசு வந்து அவருக்கு சப்ளை பண்ணுச்சா? எடுத்துட்டு போ, பொண்ணுகிட்ட ஃபிளர்ட் பண்ணு, உன்னோட இன்ஃபுளுயன்சர், விஜய் கட்சியோட இன்ஃபுளுயன்சர் அப்படிங்கறத பயன்படுத்திக்கிட்டு போய் வந்து பொண்ணுங்களை ஏமாத்து, பொண்ணுங்க கிட்ட போய் ஆபாசமா பேசு அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? இதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? தனி மனித ஒழுக்கம் வேறு. ஆர் எஸ் எஸ் பிஜேபி போன்று ஒரு அமைப்பாவே திரண்டு பெண்களுக்கு எதிரான வன்முறையை சித்தாந்த ரீதியாக கட்டமைத்து ஊக்குவிப்பது அப்படிங்கிறது வேறு. மணிப்பூர்ல பிஜேபி ஆளுற கட்சி தான், மணிப்பூர்ல பிஜேபி தான் ஆளுது, ஒன்றிய அரசாவும் பிஜேபி தான் இருக்கு. மணிப்பூர்ல இரண்டரை ஆண்டுகளுக்கும் மேலாக அங்க வன்முறை வெடித்து இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் மிக கொடூரமாக பாதிக்கப்பட்டார்கள். இது போன்றதுதான், இந்த மாதிரி நடக்கிறது தான் அரச பயங்கரவாதம் அப்படின்னு சொல்ல முடியும், அரசு காரணம்னு சொல்ல முடியும். தனி மனித தவறுகளை எப்படி வந்து ஒரு அரசோட, அதுவும் இவங்களுக்கு ஆளும் அரசாக திமுக இருக்குது அப்படிங்கறதான் சிக்கலா இருக்கு. ஒன்றியத்துல பிஜேபி ஆட்சியில இருக்கிறதுங்கிறது அதன் மூலியமாக இந்தியா முழுவதும் பெண்களுக்கு எதிரான வன்முறைங்கிறது சித்தாந்த ரீதியாக கட்டமைக்கப்பட்டு வருது அப்படிங்கிறது உங்களுக்கு பொருட்டே இல்லாம இருக்குது. அப்ப இந்த அளவிற்கு தான் உங்களோட சிந்தனை திறன் இருக்கு. அதனாலதான் சொன்னா இந்த மாதிரி தற்கொலைகளோட எல்லாம் சண்டை போட வேண்டிய ஒரு நிலை இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அடுத்ததான் நம்ம புதிய கல்விக் கொள்கையை திணிக்கும் பொழுது அதுல இந்தி திணிப்பீங்க, எங்களுக்கு வேண்டாம் மும்மொழி கொள்கை அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது, நாங்க அதுக்குள்ளேயே இந்தியை திணிச்சிட்டோமா? இல்லையே, மூன்றாவது மொழியா எதையாவது படித்து அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், அது அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வந்து பிஜேபி சங்கீதெல்லாம் டைலாக் அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? மகாராஷ்டிரால என்னாச்சு அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மூன்றாவது மொழியாக இந்தி கம்பல்சரி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு மகாராஷ்டிராவிலேயே எதிர்ப்பு கிளம்பிச்சு, பிஜேபி ஆளாத மாநிலங்களையும் ஆல்ரெடி எதிர்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ இது பிஜேபிக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அங்க பிஜேபி அரசு தான் வந்து கவர்மெண்ட்ல இருக்கு, பட்னாவிஸ் தான் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல இல்ல குறைந்தது ஒரு இருபது மாணவர்கள் வந்து ஓகே சொன்னோமா ஒரு மூணாவது மொழியை வேற ஒரு சப்ஜெக்ட்ஸ் தமிழோ மலையாளமோ கன்னடமோ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும். இல்லைன்னா வந்து இந்திய ஆசிரியர்கள் அதிகமாக இருக்கிறதுனால நாங்க இந்திய வந்து கத்துக் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முடிவு பண்ணோம். மகாராஷ்டிராவில் மராத்தி தான் கம்பல்சரி, இந்தியெல்லாம் கம்பல்சரி இல்லை அப்படின்னு பேக் அடிச்சிருக்கு. இப்ப நான் என்ன கேக்குறேன், அவ்வளோ சீன் உங்களுக்கு எதுக்கு? சொல்லுங்களேன். மகாராஷ்டிரா நீங்க தான் ஆள்றீங்க, ஒன்றியத்திலையும் நீங்க தான் ஆள்றீங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார். இந்திய கம்பல்சரியா வைப்போம், இந்திய திணிப்போம், இந்தி தான் ராஷ்டிர பாஷாவா நாங்க எடுத்துன்னு வர போறோம் அப்படின்னு சொல்லுங்களேன். மகாராஷ்டிரால உங்களுக்கு அங்க ஆர் எஸ் எஸ் அமைப்புலாம் வேற பலமா இருக்கும், அல்லக்கை கும்பல்லாம் வேற நிறைய இருக்கு. சொல்லிதான் பாருங்களேன். மோடிஜி தான் விஸ்வகுருவாச்சே, மகாராஷ்டிரால போயிட்டு ஹிந்தி கம்பல்சரி, அதுதான் வந்து தேசிய மொழியாக இருக்கணும், எல்லாரும் ஒரே மொழியில பேசினா நாட்டின் வளர்ச்சிக்கு நல்லது தானே அப்படின்னு மகாராஷ்டிரால பேசுங்களேன். அப்போ இப்போ ஒரு ஆபத்து வந்துருச்சு, இவர்கள் வந்து அம்பலப்பட்டு போயிட்டார்கள் பிஜேபி அப்படிங்கிறது நம்மளுக்கு பட்டவர்த்தனமா தெரியுது. அம்பலப்பட்டோன்னு எப்பவுமே வந்து பிஜேபி வந்து பின்வாங்கும். பட் அந்த சிந்தனையை முழுவதுமா கைவிடுமான்னு பாத்தீங்கன்னா விடவே விடாது. எத்தனை மொழிகள் வேணாலும் ஒருவர் கத்துக்கலாம் தேவையின் பொருட்டு. ஆனால் குழந்தை பருவத்தில் தாய்மொழியில் கற்பது அப்படிங்கிறது தான் வந்து குழந்தைகளுக்கு வந்து அறிவியல் பூர்வமாகவே வந்து உதவியாக இருக்கும். பிள்ளைகளுடைய சிந்தனை திறன் மேம்படும் அப்படிங்கிறது தான் ஒண்ணு. உலக மொழியா ஆங்கிலம் இருக்கிறதுனால நம்ம ஆங்கிலத்தையும் கத்துக்கிறோம். மூன்றாவது மொழியாக ஒன்று திரை திணிப்பது அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாகவே உளவியல் ரீதியாக பிள்ளைகளுக்கு கேடுதான் விளைவிக்கும் அப்படின்னு பல அறிஞர்கள் சொன்னதற்கு பிறகும் இந்த பாஜக சங்கி ஏன் மூணாவது மொழியை திணிச்சுக்கிட்டே இருக்குன்னா, ஒண்ணு அவங்களுக்கு அறிவு கிடையாது, ரெண்டாவது இந்தியை திணித்து பிறகு சமஸ்கிருதத்தை வந்து இந்த நாட்டினுடைய மொழியாக அறிவித்து ஆரிய சனாதன மனுஸ்மிருதியை சட்டமாக கொண்டு வந்து வைக்கணும். ஆரிய பார்ப்பனர்களை தவிர மற்றவங்க எல்லாரையும் இரண்டாம் தரம் மூன்றாம் தர குடிமக்களாக ஆக்கணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய திட்டம். அதை தமிழ்நாடு தான் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே வருது. இங்கிருந்து தீ அங்கேயும் பரவியது அப்படின்னு தான் சொல்ல முடியும். எச் ராஜா ஒண்ணு சொன்னது நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொன்னது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு பாருங்க.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.